ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற இந்த நிகழ்வில் இன்று நாம் Catcing Power உடையவர்களாக இருப்போமாக என்பதை பற்றி பார்ப்போமா? நாம் கண்டுபிடிக்கக்கூடிய சக்தி, நிர்ணயிக்கக்கூடிய சக்தி, இதனுடைய மகத்துவத்தை நல்லாவே அறிந்திருக்கிறோம். நம்மளுடைய திவ்யமான புத்தியின் காரணமாக இந்த சக்திகளை நாம நாளுக்கு நாள் வளர்த்து கொண்டும் இருக்கின்றோம். அதனால்தான் பிறர் நம்மளுடைய தொடர்புல வரும்போது அவங்களுடைய வைப்ரேஷனையும் நம்மளால கேட்ச் பண்ண முடிகின்றது. இப்போ பாபா சொல்றாரு, அதி சூக்ஷமான இந்த Catcing Power நீங்க கொள்ள வேண்டும். இதுல பாபா ரெண்டு சொல்றாரு, ஒன்று டச்சிங் பவர், இன்னொன்று கேட்சிங் பவர்னு. டச்சிங் பவர் அப்படின்னா என்ன அப்படின்னா, உங்களுடைய புருஷார்த்தத்திற்கான சாதனங்கள் அல்லது சேவைக்கான சாதனங்கள் உங்களுக்கு டச் ஆகும். ஆக அந்த நேரத்தில் அந்த சாதனத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது ஒன்றுக்கு பல கோடி மடங்கு நன்மையை உங்களால் அடைய முடியும். அதுதான் டச்சிங் பவர்னு சொல்றது. அதுக்கு புத்தியினுடைய லைன் ரொம்ப கிளீனாகவும் கிளியராகவும் இருக்க வேண்டும். ஆக புத்திக்கு ரெண்டு குவாலிட்டி பாபா சொல்றாரு, அது கிளீனாகவும் இருக்கணும், கிளியராகவும் இருக்கணும். அப்போதான் டச்சிங்கை உங்களால் கேட்ச் பண்ண முடியும். அடுத்து பாபா Catcing Power பற்றி சொல்லும்போது சொல்றாரு, பாபானுடைய ஸ்ரீமத் என்ன, பாபானுடைய டைரக்ஷன் என்ன, அதை நீங்க கேட்ச் பண்ணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா நீங்க எப்போ ஒரு தீர்மானமான முடிவை எடுக்கணுமோ அந்த முடிவினுடைய ஆதாரத்துல தான் அந்த காரியத்துல வெற்றி என்பது இருக்கின்றதோ அப்போ உங்களுக்கு இந்த Catcing Power அவசியமாக இருக்கின்றது. இன்னொரு வழியில இதை சொல்லணும்னா இன்ட்யூஷன் என்று கூட கூறுகின்றார்கள். அதுக்கு உங்களுடைய மனமானது கலங்கமற்ற மனமாக இருக்க வேண்டும், தெளிவான மனதாக இருக்க வேண்டும், குழப்பமற்ற மனதாக இருக்க வேண்டும். அதுல எந்த விதமான விகாரங்களோ அல்லது நெகட்டிவ் உணர்வுகளோ இல்லாம இருந்தா மட்டும்தான் உங்களால Catcing Power இருக்க முடியும். அதுவும் கடைசி நேரத்துல பாபா சொல்றாரு, கடைசியா ஒரு பஸ்ஸை நீங்க பிடிப்பிச்சிங்கன்னா தான் நீங்க வந்து சேர முடியும், இல்லைன்னா உங்களால வந்து சேர முடியாது. அப்போ உங்களுக்கு அந்த Catcing Power இருக்கணும்னா, அந்த டச்சிங் பவர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ரொம்ப கிளீன் அண்ட் கிளியராக இருக்கணும். உங்களுடைய கனெக்டிவிட்டி வந்து அன்டிஸ்டர்ப்டா இருக்க வேண்டும். டிஸ்ட்ராக்ஷன் என்பது இருக்கக்கூடாது. எப்போ புத்தியில டிஸ்ட்ராக்ஷன் இருக்குமோ, அதாவது ஏதாவது கவர்ச்சியோ அல்லது ஏதாவது ஒரு விதத்துல நீங்க டிஸ்டர்ப் ஆகின்றீர்களோ, அப்போ உங்களால இந்த Catcing Power யூஸ் பண்ணவே முடியாது. அதனால தான் பாபா சொல்றாரு, எப்படி பாருங்க, சயின்ஸில் பூலோகத்தில் இருந்தாலும் கூட, இந்த உலகத்தில் இருந்தாலும் கூட ஸ்பேஸில் அவங்க கண்ட்ரோல் பண்ண முடிகின்றது. ஸ்பேஸில் போகிற ஒரு ராக்கெட்டையோ அல்லது சேட்டலைட்டையோ கூட இங்கேருந்து நுணுக்கமாக கண்காணிக்கவும் செய்கிறாங்க, அதை கட்டுப்பாட்டிலையும் வைக்கிறாங்க. சயின்ஸில் அவ்வளோ செய்ய முடியுதுன்னா சைலன்ஸ் சக்தியின் மூலமாக நீங்கள் என்னதான் செய்ய முடியாது. ஏன்னா சயின்ஸுக்கு ஆதாரமே சைலன்ஸ் தான். நாளைக்கு, அதாவது எதிர்காலத்தில் இந்த சயின்ஸ் மேலே சைலன்ஸ் தான் வெற்றி பெற போகின்றது. அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கத்தான் போகின்றீர்கள். ஆக அவங்ககிட்டே இப்படிப்பட்ட சக்திகள்லாம் இருக்குன்னா நாம் சைலன்ஸ் ஸ்வரூபமான ஆத்மாக்கள் எப்படி நம்மளுடைய கேட்சிங் பவரை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது என்பதில் கவனம் செலுத்தணும். இன்னொன்று பாபா சொல்கிறாங்க, இன்னையிலேருந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்களுடைய தெய்வீக சன்ஸ்காரம் என்ன இருந்ததோ அதை இப்பொழுது கேட்ச் பண்ணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அறுபத்தி மூணு ஜென்மங்களாக நீங்க மாயையினுடைய வலையில விழுந்துட்டீங்க, தேக அபிமானத்துல வந்துட்டீங்க. ஆனா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்க இந்த தெய்வீக சன்ஸ்காரம் உடையவர்களாக இருந்தீர்களானால் அந்த சன்ஸ்காரத்தை இப்ப நீங்க கேட்சிங் பண்ணக்கூடியவர்களாக, கேட்ச் பண்ணக்கூடிய பவர் உடையவர்களாக நீங்க இருக்க வேண்டும். அதுக்கு தான் பாபா சொல்றார், எந்த அளவுக்கு நீங்க பழைய சுபாவம் மற்றும் சன்ஸ்காரத்திலிருந்து நியாராவாக ஆகின்றீர்களோ, உங்களுடைய அனாதி சொரூபத்துல நீங்க நிலைப்பதற்கான அபியாசத்தை செய்து கொண்டிருக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு கேட்சிங் பவர் கூட இருக்கும். அதனால தான் தாதியினுடைய அனுபவத்துல நிறைய நம்ம கேட்டிருக்கோம். இந்த இன்ட்யூஷன், அதாவது பாபாவினுடைய டச்சிங் அவங்க எவ்வளோ ஈஸியாக கேட்ச் பண்ணாங்க, அதனால தன்னைத்தானே அவங்க பாதுகாத்தும் கொண்டாங்க. சில நேரம் பாபா சொல்லுவார், இன்னைக்கு போகிற குரூப்புக்கு நீ அல்வா செஞ்சு கொடுன்னு. ஆனால் அல்வா செஞ்சு கொடுக்குற அளவுக்கு நேரம் இருக்காது. ஆனால் ட்ரெயினுக்கான நேரம் ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனாலும் பாபா சொல்லிட்டாரு, செய்யணுங்கிறதுக்காக செய்வாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஒரு மணி நேரம் லேட்டாக வரும். இவங்க போய் ரயில்வே ஸ்டேஷனில் எல்லாருக்கும் அதை கொடுப்பாங்க. ஆக பாபா வந்து மூன்று காலத்தையும் உணர்ந்தவராக இருக்கின்றார். அதனால தான் பாபா சொல்கிறாரு, வெறுமனே கண்டுபிடிக்கக்கூடிய சக்தி, நிர்ணயிக்கக்கூடிய சக்தி இல்லாமல் கேட்சிங் பவர் இருக்கணும், டச்சிங் பவர் இருக்கணும். அப்போ உங்களுடைய புத்தியினுடைய லைன் கிளீன் அண்ட் கிளியராக இருக்க வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி.